அனைவருக்கும் இனிய மாலை கலந்த இரவு வணக்கம். மாதா பிதா குரு தெய்வம், அதாவது தெய்வத்துக்கு முந்தைய ஒரு நிலையை வந்து ஆசிரியர்களுக்காக அந்த இடத்த ஒதுக்கி இருக்காங்க. அப்ப வந்து நம்ம தெய்வத்தை வணங்குறதுக்கு முன்னாடி ஆசிரியரை வணங்கக்கூடிய ஒரு காலகட்டம் நம்ம அதெல்லாம் கடந்து வந்திருக்கோம். அதாவது ஆசிரியர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, ரெண்டாம் பெற்றோர்களா ஆசிரியர்களை வந்து அந்த இடத்துல வைக்கிறாங்க. ஏன்னா ஒரு குழந்தைக்கு கல்வி திறனை கொடுக்கறவங்க ஆசிரியர். அத்தனை அத்தனை கல்வி திறனையும் கொடுத்து அறிவு கொடுக்கின்ற அத்தனை ஆசிரியர்களுக்கும் எனது மனமார்ந்த மாலை வணக்கம். பொதுவா பாத்தீங்கன்னா அரசு பள்ளியில நிறைய விஷயங்கள் இப்ப வந்துட்டு இருக்கு. தனியார் பள்ளியை கம்பேர் பண்றப்ப அரசு பள்ளியில வந்து நிறைய முன்னேற்றங்கள் இருக்கு. அரசு பள்ளி மாணவர்கள் வந்து நிறைய விஷயத்துல முன்னேறிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இதுக்கு முன்னாடி பேசின ஒரு ஐயா, தனியார் பள்ளியை பத்தி பேசின ஒரு ஐயா சொன்னாங்க, மதுரை மாவட்டத்துல பிறந்து தனியார் பள்ளியில படிச்சு சுந்தரம்பிச்சி அவர்கள் வந்து பெரிய லெவல்ல இருக்காங்கன்னு. இந்த கால அதே மதுரை மாவட்டத்துல தாங்க கிட்டத்தட்ட 50 மாணவர்கள் வந்து கொரியா நாட்டோட தற்காப்பு கலையான ஃப்ரண்ட் கிக் என்ற அந்த முன்னோக்கி உதைத்தல் முறையில வந்து கின்னஸ் ரெக்கார்டு படிச்சிருக்காங்க. அரசு பள்ளி மாணவர்கள் வந்து அதிக அளவுல இதே புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வ கோட்டையில வந்து அபிஷா, அப்புறம் அந்த பிள்ளைங்க பேரையும் நான் சொல்றேன், மகாலட்சுமி, இந்த 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து தேசிய திறனறிவு தேர்ச்சியில வந்து வெற்றி பெற்று சாதனை புரிஞ்சிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு கவர்மெண்ட் வந்து மாசம் ஒரு 1000 ரூபாய் ஊக்கத்தொகையும் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய குழந்தைகள் வந்து அரசு பள்ளி சார்ந்த குழந்தைகள் வந்து நிறைய அச்சீவ்மெண்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம பிரைவேட் ஸ்கூல்ல எதுக்கு பிரைவேட் ஸ்கூல்ல சேர்க்கிறதே ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சு. அதை வந்து ஒரு மாடர்னா எடுத்துக்கிட்டாங்க. பிரைவேட் ஸ்கூல் பிள்ளைங்க என்ன நல்லா படிக்குதுன்னு நினைக்கிறீங்க? அதாவது அரசு பள்ளியில படிக்கிற பிள்ளைங்க வந்து கலாச்சாரத்தை கத்துக்குது மற்றும் தாய்மொழியை நல்ல முறையில கத்துக்கிறதுக்காக ஒரு ஒரு விஷயம் வந்து அரசு பள்ளியில தான் கிடைக்குது. தனியார் பள்ளியில வந்து ஆங்கிலம் மட்டும்தான். நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். அப்ப ஒரு பையன்ட்ட எனக்கு ஒரு சின்ன விஷயம் கேட்டிருந்தேன், தம்பி இதுல என்னடா எழுதி இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கு அவங்க அம்மா சொல்றாங்க, என் பையனுக்கு வந்து தமிழ்லாம் தெரியாது அப்படின்றது. அது வெக்கப்பட வேண்டிய விஷயம் இல்லையா? தன்னோட பையன் அவன் 8th 9th படிக்கிறான், அவனுக்கு தமிழ் தெரியலன்றதே நம்ம வெக்கப்பட வேண்டிய. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுல இருக்கோம். தமிழ்நாட்டிலேயே தமிழ் தெரியலன்னா வேற எந்த ஊர்ல போய் நீ என்ன பண்ண போற? எனக்கு அது தெரியல. ரெண்டாவது, படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதேன்ட்டு பிளாட்டோன்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. பெற்ற பிள்ளையை கைவிட்டாலும் கற்ற கல்வி நம்மளை கைவிடாதுன்னு மகாத்மா காந்தி சொல்லியிருக்காரு. படிப்பால் மட்டுமே அதாவது நம்ம நாட்டை, நம்ம பாரதத்தை காக்க முடியும்னு அப்துல் கலாம் ஐயா சொல்லியிருக்காங்க. இத்தனை பேருமே அரசு பள்ளியில படிச்சவங்க தான். இவங்க எல்லாம் சாதிக்கலையா? அப்புறம் இன்னொன்னு பாத்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு வந்து அரசு பள்ளியில வந்து எப்படி கற்பிக்கப்படணும், அதாவது இஷ்டப்பட்டு படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து அரசு பள்ளியில தான் இருக்கு. நீங்க தனியார் பள்ளியில பாத்தீங்கன்னா அது ப்ரெஷர் கொடுக்குறாங்க, படி படி படி, இதை படிக்கணும் அதை படிக்கணும். இவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா மனப்பாடம் தான் பண்றாங்களே தவிர உணர்ந்து யாருமே படிக்கிறது கிடையாது. அதிக பேர் வந்து உணர்ந்து படிக்கிறதே கிடையாது. அதே மாதிரி அரசு பள்ளி மாணவர்களுக்கு வந்து சிந்தனையை தூண்டுற அளவுக்கு அந்த கல்வி முறை இருக்கு. ஆனா பிரைவேட் ஸ்கூல்ல அப்படி கிடையாது. அது மாதிரி ஆங்கிலம் பேசுற தனியார் பள்ளிகள் வந்து தமிழ் கலாச்சாரன்றதே அங்க ஒண்ணு சொல்லி கொடுக்கப்படுறதே படுறதே கிடையாது. நார்மலாவே அந்த தனியார் பள்ளியில என்ன செய்யறாங்கன்னா இங்கிலீஷ்ல தான் பேசணும், தமிழ்ல பேசக்கூடாதுன்னு ஒரு ரூல்ஸையும் கொண்டு வந்துடுறாங்க. அப்படி இருக்க பிள்ளைங்க வந்து எப்படி தமிழை கத்துக்க முடியும்? ரெண்டாவது, தனியார் பள்ளியில ஃபர்ஸ்ட் சேர்க்கிறப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் பேரண்ட்ஸ்க்கு வந்து டிகிரி முடிச்சிருக்கணும், இல்ல படிப்பு நாலேஜ் இருக்கணும். எனக்கு படிக்க தெரிஞ்சா நான் எதுக்கு ஏன் ஸ்கூல்ல சேர்க்க போறேன், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அதே மாதிரி அரசு பள்ளியில வந்து நிறைய திட்டங்கள் இருக்கு. காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம், லேப்டாப் கொடுக்குறாங்க, அரசு மிதிவண்டி கொடுக்குறாங்க. இதனால குழந்தைங்க வந்து பள்ளிக்கு செல்றதுக்கும் கல்வி கற்கிறதுக்கும் ஈஸியா இருக்கு. ஆனா பிரைவேட் ஸ்கூல்ல வந்து அப்படிதானான்றது எனக்கு தெரியல. ஏன்னா பிரைவேட் ஸ்கூல்ல வந்து ஆசிரியர்கள் வந்து ஒழுங்கா பாடம் நடத்துறாங்களா இல்ல அந்த பிள்ளைங்க படிக்குதா என்னன்னே தெரியல. ஆனா கம்பல்சரி வந்து ஸ்கூல் முடிஞ்சோடனே டியூஷன் ஒண்ணு அதே மிஸ்டரை போய் சேர்க்கணும் அப்படின்ற கட்டாயத்தை வந்து இந்த பிரைவேட் ஸ்கூல் வந்து திணிக்குதுங்க. அப்புறம் வந்து கல்வியில வந்து ரெண்டாவது வந்து மாணவர்கள் வந்து ஒழுக்கத்தை வந்து இப்ப என்னமோ டிசிப்ளின் வந்து அதிகமா இருக்கு அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. இதுல இந்த அரசு பள்ளியில வந்து நிறைய சகோதரத்துவம், இந்த மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் இதெல்லாம் அதிகமாகுது. ஆனா பிரைவேட் ஸ்கூல்ல எல்லாம் போனோமா படிச்சோமா வீட்டுக்கு வந்தோமா, அது பக்கத்துல இருக்க பிள்ளைங்கள்ட்ட கூட பழக முடியாத ஒரு சூழ்நிலையை அந்த பிரைவேட் ஸ்கூல் தாங்க உண்டாக்குது. ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கா போறதா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், இல்ல ஃப்ரெண்டு வீட்டுல இருக்க கலாச்சாரத்தை கத்துக்கிறதா இருக்கட்டும், இந்த பிரைவேட் ஸ்கூல் பிள்ளைங்க வந்து என்னமோ கடிவாளம் போட்ட குதிரை மாதிரி தான் போயிட்டு இருக்காங்க. அந்த பிள்ளைங்களோட வாழ்க்கை வந்து அப்படிதான் போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி கவர்மெண்ட்ல பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. பிள்ளைங்க படிக்கிறதுக்கு, அரசு பள்ளி சார்ந்த பிள்ளைங்களுக்கு படிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே கவர்மெண்ட். அதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சா அரசு வேலை கிடைக்கும்ன்றது ஒரு விஷயம் கூட இப்ப வந்திருக்கிறதா நான் படிச்சிருக்கேன். அதனால என்னை கேட்டீங்கன்னா இப்போதைக்கு தனியார் பள்ளின்றது வந்து வெறும் பணம் சம்பாதிக்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் அங்க நடக்குது. இன்னொரு நல்ல ஒரு பயங்கரமான நம்ம வந்து யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, தனியார் பள்ளி மாணவர்கள் தான் அதிகம் வந்து தற்கொலைக்கு முயற்சி பண்றாங்க. ஏன்னா அவங்களால அந்த டிப்ரெஷன் தாங்கல, அந்த ப்ரெஷர் தாங்கல. படி படி படி, மார்க் கம்மியா எடுத்தா வீட்டுல திட்டுவாங்களோ, நம்ம வீட்டுல இவ்வளவு செலவு பண்ணி படிக்க வச்சுட்டாங்களோ அப்படிங்கன்னா. இடையில கூட பாத்திருப்பீங்க, ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி விழுப்புரத்துல ஒரு பொண்ணு சூசைட் அட்டன் பண்ண அந்த கேஸ் கூட பாத்திருப்பீங்க. அந்த மாதிரி பிள்ளைங்க வந்து மன அழுத்தத்திற்கு அதிகமா இருக்கிறாங்க. அது ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க, என்னன்னா மூட்டை தூக்குறாங்கல்ல, மூட்டை தூக்குபவனை மூட்டை தூக்குவனோட பிள்ளை வந்து முதலாளியாக்கும் அரசு பள்ளி, அதே வந்து முதலாளியாக இருந்தவனை மூட்டை தூக்கும் அளவுக்கு கொண்டு வரும் தனியார் பள்ளி. தாய்மொழி அள்ளி கொடுக்கும் அரசு பள்ளி, தனியார் அதாவது தாய்மொழியை தள்ளி வைக்கும் தனியார் பள்ளி, கல்வி வளர்ச்சிக்கு அரசு பள்ளி, கட்டிட வளர்ச்சிக்கு தனியார் பள்ளி, இப்படிதாங்க போயிட்டு இருக்கு. தனியார் பள்ளியுடைய வளர்ச்சி வந்து இப்படிதான் போயிட்டு இருக்கு. எனவே என்னை பொறுத்த வரைக்குமே நீங்க பாத்தீங்கன்னா அரசு பள்ளியில தான் கற்பித்தல் முறை அதிகமா இருக்கு. அது பெருமைக்காக தாங்க அதிகமா வந்து இது பிரைவேட் ஸ்கூல்ல சேர்க்கிறாங்க. நான் ஒரு அம்மாட்ட கேட்டேன், எதுக்கு நீங்க இப்படி வந்து பிள்ளைய கொண்டு போயிட்டு எங்க படிக்கிற பிள்ளை எங்க வேணாலும் படிக்கும், நீங்க எதுக்கு வீட்டை வித்து காட்டை வித்து வீட்டை அடமானம் வச்சுலாம் நீங்க பிரைவேட் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறீங்கன்னா அந்த அம்மா சொல்றாங்க, பிரைவேட் ஸ்கூல்ல படிக்க வச்சாதானே எனக்கு பெருமை, எங்க மூத்தாரு கொழுந்தனாரு எல்லாமே வந்து அவங்கவுங்க பிள்ளைங்களை பிரைவேட் ஸ்கூல்ல படிக்க, இந்த மோகம் தாங்க. பிரைவேட் ஸ்கூல்ல படிக்க வச்சா தனக்கு பெருமைன்ற மோகம் தான். அந்த பிள்ளை படிக்குதோ படிக்கலையோன்றதெல்லாம் இப்ப யாரும் கவலைப்படுறது கிடையாது. பெருமைக்காகவே தனியார் பள்ளியில படிக்க வைக்கிறாங்க. அதாவது கல்வியோட நோக்கம் தகவலை திணிப்பதாக தான் இருக்கணுமே தவிர அறிவு தாகத்தை அதாவது தகவலை திணிப்பதாக இருக்கு தனியார் பள்ளியை பொறுத்த வரைக்கும், அறிவு தாகத்தை தூண்டுவதாக இல்லை. அதனால தனியார் பள்ளியை விட அரசு பள்ளியே சிறந்தது. அரசு பள்ளியில தனியார் பள்ளிக்கு ஈக்குவலா எல்லா ஸ்பெசிலிட்டியும் கொடுத்துருக்காங்க. இப்ப பாத்ரூம் இல்ல, அதெல்லாம் அந்த காலங்க. இப்ப எல்லா ஸ்பெசிலிட்டியும் இருக்கு. எல்லா அதாவது இந்த ப்ராஜெக்ட் ஒண்ணு வரும் பாத்தீங்களா, அதுல வந்து அரசு பள்ளி ஒரு பிச்சு பலர் எடுக்கிறாங்க, செம்மையா பண்றாங்க. அந்த ப்ராஜெக்டா இருக்கட்டும், அந்த இங்கிலீஷ் வேர்டு பேசுறதுலயும் அழகா அவங்க என்ன செய்யறாங்க, ப்ரொனன்சியேஷன் அழகா இருக்கு. நிறைய விஷயங்கள் வந்து அதாவது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் வந்து அரசு பள்ளியில அதிகமா இருக்கு. பாடல் திறனா இருக்கட்டும், நடன திறனா இருக்கட்டும், விஞ்ஞான வளர்ச்சி ஃபாரின்ல போய் இஸ்ரேல் வரைக்கும் போயிட்டு வர்றாங்க நம்ம அரசு பள்ளி மாணவர்கள். எனவே ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அரசு பள்ளியில தாங்க சிறப்பான பாடத்திட்டங்களா இருக்கட்டும், சிறப்பான கல்வி முறையா இருக்கட்டும், அரசு பள்ளியில தான் கிடைக்குது. வாய்ப்புக்கு நன்றி அம்மா.
நன்றி நன்றி கோமதி. ரொம்ப அழகாக நிறைய விஷயங்களை ரொம்ப அழகாக சொன்னீங்க. மிக்க மகிழ்ச்சி. நம்மளுடைய நடுவர் அம்மா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் உங்களுடைய உரை எப்படி இருந்துச்சுன்னா. அம்மா சொல்லுங்கம்மா, கோமதி எப்படி பேசுனாங்கன்னு சொல்லிட்டு.
அம்மா கோமதி அம்மா, இவ்வளவு நேரம் காத்து இருந்து தீபாவளி பட்டாசு மாதிரி பட்ட பட்ட பட்டான்னு வெடிச்சிட்டீங்க. ஆனா பொறுமை, அதாவது வந்து ரொம்ப வேகமாவும் பேசுனீங்க, எல்லா கருத்தையும் டக்கு டக்கு டக்குன்னு எடுத்து வச்சீங்க. நிறைய பேருக்கு பதிலடி கொடுத்தீங்க. அடுத்து இந்த மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு ஆரம்பிச்சீங்க. இரண்டாம் பெற்றோர் ஆசிரியர்கள், அதுலயும் அரசு பள்ளி ஆசிரியர்கள் வந்து திறனறிவு தேர்வு இப்ப நடத்தி அழகா குழந்தைகளுக்கு ஊக்கத்தொகை. உண்மைதானம்மா, எங்கள் பள்ளியில் கூட ஒரு மாணவி வாங்கி கொண்டுதான் இருக்காங்க. 4 ஆண்டுகளுக்கு கொடுப்பாங்க. 8ஆம் வகுப்பில் தேர்வு எழுதுனா 4 ஆண்டுகளுக்கு வந்து மாதம் மாதம் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் 48,000 வரைக்கும் அவங்க அடுத்து மேற்கொண்டு உயர்கல்விக்கு அரசு கொடுக்கும், அரசு பள்ளியில் படித்த குழந்தைகளுக்கு. அதாவது காந்தியடிகள் சொன்னதா சொன்னீங்க, பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் கற்ற கைவிடாது அப்படின்னுட்டு. அதே போல தெரியாதுன்னு சொல்றத கௌரவமா நினைக்கிற பெற்றோர்கள் இருக்கும்போது எப்படியம்மா தமிழ்நாட்டுல அவங்க அரசு அது ஆங்கில மோகம் ரொம்ப கௌரவம் பிடிச்சிட்டு அலையுது. அதாவது சொன்னாங்கல்ல, தனக்காக படிக்க வைக்கலனாலும் குழந்தை பிள்ளை மச்சம் பிள்ளை எல்லாம் படிக்குது, அதனால நான் படிக்க வைக்கிறேன் அப்படிங்கிற ஒரு கௌரவத்திற்காக படிக்க வைக்கிறாங்க. தற்கொலை முயற்சி, இது உண்மையானதுமா. மன அழுத்தம், குழந்தைகளுக்கு மன அழுத்தத்தை கொடுக்கிறது தனியார் பள்ளி என்று நீங்க அதை சொன்னீங்க. அடுத்து மனனம் தான் செய்ய வைக்கிறாங்க. அடுத்து வெளிநாட்டுக்கு கூட பிள்ளைகள் வந்து கவர்மெண்ட் பரிசு பெற்று அனுப்புறாங்க. இப்ப நிறைய போட்டிகள்ல வின் பண்ணவங்களுக்கு அரசே வெளிநாட்டுகளுக்கு அனுப்பி சுற்றுலா செய்ய வைக்கிறாங்க அப்படிங்கிற அருமையான கருத்தை சொல்லி படப்படன்னு பொரிஞ்சிங்க. அருமையா இருந்ததம்மா கோமதி அம்மா. காணொலிக்கு வரல, இருந்து அருமையா சொன்னீங்க.
அம்மா ஒரு விஷயம் மட்டும் கேட்கிறேன். இப்ப சமீபமா காக்கும் கரங்கள் அறக்கட்டளை சார்பாக சிறுவர், அதாவது பள்ளி மாணவர்களுக்கான ஒரு நிகழ்ச்சி நடத்தினோம். அதுல வெற்றி பெற்ற அனைத்து மாணவர்களும் அரசு பள்ளியில் படித்தவர்கள், அருமையான பேச்சாளர்கள், நடன கலைஞர்கள். இந்த மாதிரி இது காக்கும் கரங்கள் அவங்க அட்மின் அவங்களுக்கே தெரியும். நான் பார்த்து வியந்த விஷயம், எனக்கு அப்படியே கொஞ்சம் எப்படி சொல்றது, அவ்வளவு அருமையான தமிழ் உச்சரிப்பா இருக்கட்டும், ஆங்கில உச்சரிப்பாட்டும், அவ்வளவு அழகா தமிழ் அந்த திருக்குறள் ஆட்டம் எதுவா இருக்கட்டும், அவ்வளவு அழகா அருமையா அவர்களோட திறனை காமிச்சாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதனால இன்னைக்கு அரசு பள்ளியே எடுத்து பேசணும். எனக்கு ஸ்கூல் டைமோட முடிஞ்சு போச்சு பள்ளிக்கும் எனக்குள்ள ரிலேஷன். ஆனா எனக்கு தெரிந்த விஷயங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணமா. நன்றிமா.
அருமை அருமை அருமையான கருத்துக்களை உங்க அணிக்காக வச்சீங்கம்மா. வாழ்த்துக்கள்.